உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சிச்ச பாப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்ச பாப்பா.
யோ சச்சப்பா, யாருக்கிட்ட கதை விடுற? உழைச்சி வாழணும், பிற உழைப்புல வாழ்ந்துடாதேன்றியா? நீ நான் உழைச்சிட்டா வந்த, திருட்டுட்டு உள்ள வந்த?
யோ அறிவேட்ட முண்டம், உள்ள வந்து உழைக்கிறல்ல, உனக்கு என்ன வேலை?
தொலை போடுறது.
ஒழுங்கா போடு.
ஆமா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன தப்பு பண்ணிட்டு அடிக்கடி ஜெயிலுக்கு வந்துகிட்டு இருக்கிற?
எல்லாம் திருட்டு தொழில் தான்.
முத முத என்ன திருடுன?
சொம்புங்க.
ஆரம்பமே சொம்பா? தொழில எப்படி ஆரம்பிச்ச?
எனக்கு பத்து வயசா இருக்கும்போது எங்க பாட்டி பித்தளை சொம்ப கொடுத்து, பேராண்டி டீ வாங்கிட்டு வாடான்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. குறையும் கேளுங்க. அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த திருட்டு தொழில் வண்ணார்பேட்டை, தேனாம்பேட்டை, கொலகாரம்பேட்டை, கொருக்குப்பேட்டை, தண்டையார்பேட்டை, இந்த அஞ்சு இடத்துலயே சொம்பு சொக்கன்னா சின்ன குழந்தை கூட வீட்டுல கொண்டாந்து விட்டுரும். ஆனா என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கங்க, சொம்பு கண்டா நான் விட மாட்டேங்க.
ஐயோ, உங்ககிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்பா.
வாத்தியார, நீ என்ன பண்ணிட்டு உள்ள வந்த?
அந்த வயிற்றுல ஏன்பா கேக்குறீங்க? நம்ம ஊர்ல தான் தெருவுக்கு தெருவு பிள்ளையார் இருக்குது. வெயில்ல காஞ்சிக்கிட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டு பரிதாபப்பட்டு ரெண்டே ரெண்டு பிள்ளையார அமெரிக்காவுக்கு அனுப்பலாம்னு பிளான் பண்ண உள்ள கொண்டு போட்டுட்டாங்க.
நீ சொம்பு, இவரு பிள்ளையாரு, நானு நிராயுத பாணி. ஒரே ஒரு வாயில் புடவைக்காக ஒரு வருஷம் உள்ள தள்ளிட்டானுங்கப்பா.
என்னது, ஒரு வாயில் புடவைக்காக ஒரு வருஷம் உள்ளது இருந்தாங்களா? ஆமா, அந்த புடவை எங்க எடுத்த?
அதாவது ருக்மணி ருக்மணின்னு ஒரு பொண்ணு நடுவில் நின்று இருந்தது. அந்த பொண்ணு கட்டி இந்த புடவை உருவம் பாரு, அவன் மானம் பங்க கேஸ் போட்டு ஒரு வருஷம் உள்ள தள்ளி தொலை போட விட்டானுங்கப்பா.
இதுக்கு உன்னை உள்ளதல்ல கூடாது, நடு ரோட்ல தூக்கி போட்டு இந்த ரம்பத்தாலேயே அறுத்துருக்கணும்.
சண்டை போடாதீங்கப்பா, சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல.
தூசு போய் போல.
அம்மா, இங்க எல்லா சுதந்திரமும் இருக்குது, வீட்டை விட எல்லா வசதியும் இருக்குது. ஆனா இந்த ஜெயில் கதவுகளை பார்க்கும்போது மனசு ரொம்ப கலக்கமா இருக்குது.
ஜெயில் கதவோட தத்துவம் உனக்கு தெரியுமா?
என்ன தத்துவம்?
அந்த காலத்துல கைதிங்கெல்லாம் தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஜெயில் கதவை பூட்டி வச்சிருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல சோறு தண்ணி கிடைக்காதவங்க எல்லாம் உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கதவை பூட்டி வச்சிருக்காங்க.
ஐயோ, பெரிய தத்துவம்.
யோ, வேலை செய்யாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலை செய்யுங்க. சொக்கா. ம், ரிமாண்ட் கைதிங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடு.
சார் சரி சார், இந்தா இது இப்படி.
வாங்கிக்கடா.
ஆ இந்தா எடுத்துக்க.
என்னது?
உங்களுக்கு என்ன பிரியாணி கொடுப்பாங்க? ஏன் மூஞ்சிலே அடிச்சிட்டீங்களா? நான் சமயக்கட்டுல வேலை செய்யறேன். இப்ப கொடுத்தது உண்மையான களி. உங்களுக்கு பேதி மாத்திரை கலக்கி கொடுத்தேன், நீங்க கழிவீங்க.
நாங்க யார் தெரியுமா?
நீங்க சிங்கமா இருக்கலாம் ஐயா, நான் எலியா இருக்கலாம். ரெண்டாம் கிளாஸ் பாடம் படிச்சிருக்கியா? அதுல சிங்கம் வலைக்குள்ள மாட்டிக்கிறோம், எலிதான் போய் காப்பாத்தும். ஜாக்கிரதை.
என்னைக்கு இருந்தாலும் என் உதவி தேவை, நான் வர்றேன்.
அண்ணே, எலி அண்ணே.
என்ன கிட்ட வந்து அடிப்பீங்க, நான் வர மாட்டேன்.
ஏய், மரியாதை இங்க வாடா.
ஐயோ, கிட்ட வந்தாலும் அடிப்பீங்க, வராட்டாலும் வெளியில வந்து அடிப்பீங்க. என்னப்பா? அகலக்காலு வைக்காதே அகலக்காலு வைக்காதுன்னு எங்க பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க. அத நான் கேட்கலையே. இப்ப அளந்து வைக்க முடியாது பண்ணிட்டாங்களே. எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க,
என்ன சொன்னாங்க?
ஜெயில இருந்து வந்ததும் உனக்கு ஒரு கால் கட்டு போடுறேன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப இவங்க போட்டு வச்சுட்டாங்களே. நான் என்ன அப்படி என்ன தப்பு பண்ணுனேன்? ஔவையார் சொன்னது மாதிரி அறம் செய்ய விரும்புனாங்க. நான் இரும்ப கொடுத்தேன், இது தப்பா?
அண்ணே, அறம்னா தர்மம்னு அர்த்தம். இது தெரியாம மாட்டிக்கிட்டீங்களே.
ஏய், உன்னை ஒரே மிதி மிதிச்சு கொன்னு விடுவேன். ஏண்டா நீ எல்லாம் புத்தி சொல்ற அளவுக்கு தம்பி வந்துட்டானே. தம்பி
அண்ணே கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா?
என்ன ஏன்?
வாய் நாறுது. ஐயா குச்சி இருக்கு, கொஞ்சம் தீப்பெட்டி கிடைக்குமா?
ஆட்டக்காரியை எப்படி கண்டுபிடிக்கிறது?
இருறா மாமே, பார்த்தா உள்ளூர்கார மாதிரி இருக்கு. ஒட்டி கொடுத்துருக்கேன்ல, விசாரிப்போம்.
ஓ thanks. ஐயோ நீங்களா?
பெருசாலி, என்ன இது?
ஐயா நான் ஒரு சின்ன அறம் கொடுத்தேன், நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க. நான் பட்ட கஷ்டம் இருக்கேன். ஐயோ உங்க சங்கத்தமே வேணாம், விட்டுருங்க ஐயா.
ஆமா, இந்த ஊருக்கு எதுக்காக வந்த?
நான் ஊர் ஊரா சொம்பு திருடுனேன், இந்த ஊர்ல தான்.
சொம்ப விக்க வந்தியா?
நான் திருந்திட்டேன். இந்த ஊர்லயே கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் செட்டில் ஆக போறேன். நான் யாரு என்னங்கிறத இந்த ஊர்ல யாருக்கும் தெரியக்கூடாதுங்க.
இங்க வர்றேன்.
நான் வரட்டுங்களா? ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எங்க வந்தீங்க?
அடேங்கப்பா, நாங்க யாரு என்ன பண்ணிட்டு இருந்தோங்கிற விஷயத்தை இந்த ஊர்ல எவனுக்காவது சொன்ன மாமே கால் எனக்கு கேக்குறவனுக்கு கொடுத்துருவோம்.
கை எனக்கு, தலை கொடுத்துருவோம்.
ஐயோ முழுசா இருக்கும் போதே என் மூஞ்ச பார்க்க மாட்டேங்கிறாளுங்க. இதுல முண்டத்தோட அலைய விடும்னு சொல்றீங்களே, இது நியாயமா?
அழகா இருப்ப.
இங்க பாருங்க, இந்த நிமிஷத்துல இருந்து நீங்க யாரு நான் யாரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. நான் வரட்டுமா?
நாங்க யாரு?
ஐயோ தெரியாதுங்கோ.
எரும சுந்தரி, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை. அடி மகிஷி, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை
என்ன கணக்கு? உன் பொண்ணுக்கு இன்னும் மாப்பிள்ளை கிடைக்கலையா?
கிடைக்கலையே ஐயா. கிடைச்சிருந்தா ஏயா இதையும் இழுத்துக்கிட்டு பத்து தெருவே லோலோன்னு சுத்திக்கிட்டு வர்றேன். இது கடைசி சுத்து, பூனை ஜோசியம் சொன்ன மாதிரி இந்த சுத்துலையும் நான் நினைச்ச மாதிரி என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல.
என்ன செய்ய போறீங்க?
என் பொண்ணு அந்த எருமைக்கே கட்டி வச்சிட போறேன்.
அண்ணே, இந்த ஊர்ல டீ எத்தனை காசுங்க?
என்ன ஊருக்கு புதுசா?
ஆமா, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
காதுல கடுக்கனை பார்த்த உடனே புரியுதா? இந்த ஊர்ல எல்லாம் டீ ஐம்பது பைசா தான்.
இந்தாங்க ஒரு ரூபா, ஒரு டீ கொடுங்க. நமக்கு உள்ளி கோட்டைங்க, அங்க பெரும் புள்ளி.
இந்தா பார்த்தாலே தெரியுது.
பாக்கி ஐம்பது பைசா.
ஐம்பது காசு தானே கொடுத்த?
யோ, நான் ஒரு ரூபாய் கொடுத்தேன்.
சுடு தண்ணியை மூஞ்சில ஊத்தி விட்டுருவேன். ஐம்பது காசு தானே கொடுத்த?
அண்ணா, நீங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. நான் ஒரு ரூபாய் கொடுத்தேனே, இவன் ஐம்பது பைசான்னு போய் சொல்றானே.
நீ தான் போய் சொல்ற.
என்ன
நீ அசல் இருக்காரன் சண்டை போறிய? இந்தாயா ஐம்பது பைசா சில்லறை கொடு.
ஊருக்குள்ள வந்தவொடனே ஏமாத்துறீங்களே.
இந்தா.
அப்ப நான் வரட்டுங்களா?
யோ, டீ காசு.
அதான் ஐம்பது பைசா கொடுத்தனையா?
அதான் சில்லறை கொடுத்தனையா?
அதான் ஐம்பது பைசா கொடுத்தனையா?
யோ, டீ காசு.
அதான் ஐம்பது பைசா கொடுத்தனையா? யார்கிட்ட விளையாடுற? நீ தான் ஐம்பது பைசா கொடுக்கணும். குடியா.
ஏ, காசே கொடுக்க வேண்டாம், நீங்க முதல்ல போங்கடாப்பா.
இத முதல்ல சொல்ல வேண்டியதான மூதேவி.
போங்கடா.
டீயா இது?
அண்ணா, இதுக்கு நான் காசு கொடுத்துருக்கேனே.
ஏமாத்த வேண்டிய குடிக்கலாமையா? வாயா
படுபாவீங்களா?
காலையில ஏமாத்திர முடி.
வாயா. இந்தா உன் ஐம்பது காசு.
அடடா, உங்களுக்கு தங்கமான மனசுனே. அண்ணே, இந்த ஊருக்கு ஒரு பொருள் வாங்கலான்னு வந்தேன். அந்த டீ கடைக்காரன் ஏமாத்தினானா, அதனால ஊருக்கே திரும்பி போயிடலாம்னு நினைச்சேன். உங்கள மாதிரி ஒரு நல்லவரை பார்த்த உடனே அந்த பொருளை இந்த ஊர்லயே வாங்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன பொருளுங்க?
மாடுதான்.
கடக்க மாட்டேன், இந்த கடுக்கை கிட்ட வித்துற வேண்டியதா? யோ, இந்த போகுதே இதுதாயா என் எருமை. என் வேலைக்கார பையன் மேய்ச்சலுக்கு கொண்டு போறான். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மடியில கைய வச்சா போதும், பத்து படி கறக்கும்.
அப்ப காலையில கை வச்சா?
கறக்கவே கறக்காது.
ஓஹோ, நைட் டியூட்டி பாக்குற மாடா?
ஆமா. அப்புறம் மாட்டோட பல்லு வாலு சாணி எல்லாம் பாத்துக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, உங்க சொல்லே போதும். ஆமா, மாட்டோட விலை என்ன?
அது வாங்கினவங்களுக்கு தானே தெரியும். வாங்கின எனக்கு தானே தெரியும். காசாங்க முக்கியம். உங்க ஞாபகத்தமா அந்த கடுக்க கொஞ்சம் கலட்டி கொடுங்களேன்.
அடாடா, நீங்க உத்தம புருஷங்க.
கடைசி சுத்தும் முடிய போது இன்னும் மாப்பிள்ளை கிடைக்கலையே. இழுக்காத. ஏன்டி அறிவு கட்டவன, ஏன் பக்கெட்டை போடுற?
ஏங்க, எங்க நம்ம எருமாடு?
கண்ணும் தெரியாம போச்சா? அதான் பின்னாடி நிக்கிற.
திரும்பி பாருங்களேன்.
என்ன திரும்பி பாக்குற? ஐயோ, மாட்டக்கானா மனுஷன் நிக்கிறான். ஏய், என் மாடு எங்கடா?
மாடு பொறிச்சுங்க.
நீ யாருடா?
நான் தாங்க மாடு.
என் மாடு எங்கடா?
பொறிச்சுங்க.
நீ யாருடா?
நான் தாங்க மாடு.
ஐயோ, என் மாடு எங்கடா?
மாடு பொறிச்சுங்க.
நீ யாருடா?
நான் தாங்க மாடு.
இங்கிருந்து வந்த
கணக்கு என்னையா இங்க தகராறு? யார் தம்பி எருமாடு மாதிரியா இருக்கு?
அதேதான், நான் மாட்டை கூட்டிட்டு வெளியில போயிருந்தேன். இங்க வந்து திரும்பி பார்த்தா இவன் நிக்கிறான். கேட்டா நான் தான் மாடுங்கிறான், விவரம் சொல்ல மாட்டேங்கிறான்.
ஏய், நான் யார் தெரியுமில்ல?
யாரு?
ஏட்டு முட்டி முட்டிக்கு பேத்துருவேன்.
ஐயோ
நீ யாருங்கிறத சொல்லு.
ஐயா, ராமர் கால்பட்டு கல்லு எப்படி அகலிகையா மாறிச்சோ அதே மாதிரி உங்க கயிறு பட்டுச்சே.
என் காலு படலையே. அது புராண காலம்டா.
இது கம்ப்யூட்டர் காலம்ங்க.
அப்போ நீ தான் அந்த எருமாடுன்னு சொல்ற.
ஆமாங்க,
அந்த எருமாடு இங்க இருக்கும்போது சனையா இருந்துச்சே, நீ எப்படி?
நானும் அப்படித்தாங்க முயற்சி பண்றேன்.
அப்ப மூணு நாள்ல குட்டி போட்டுருவ. முயற்சி எல்லாம் பண்ணக்கூடாது. நான் நாலு நாள் கழிச்சு வருவேன். உன் பக்கத்துல ஒரு குட்டி இருக்கணும், இல்லன்னா முட்டி முட்டிக்கு பேத்துருவேன்.
ஐயா, நீங்க முட்டிக்கு முட்டி தட்டினாலும் நான் சாணி தாங்க போட முடியும்.
நீ சாணி போட்டா அவர் வரட்டியா தட்டி வித்துக்குவாரு. கணக்கு பையனை கட்டி போட்டு புண்ணாக்கு தண்ணி எல்லாம் காட்டு. பால் மட்டும் கறந்துடாத. வரட்டா?
ஏட்டையா, இருந்து காஃபி சாப்பிட்டு போங்களே.
இருக்கட்டும், டியூட்டி முடிச்சுட்டு வந்து சாப்பிடுறேன்.
காலையில குடுக்கற காப்பிய மாலையில வந்து சாப்பிடுவீங்களா?
மூணு நாள் கழிச்சு வந்து சாப்பிட்டா கூட உன் பொண்டாட்டி கையால காபி சாப்பிட்டா சுட சுட சுடன்னு இருக்கையா. கையாது வரட்டா?
ஏட்டா இரு, உனக்கு வேட்டு வைக்கிறேன். ஏய் ஏய், உன்னை தாண்டி போடி உள்ள, போடி உள்ள, போடி உள்ள.
அப்பா, மாமா டில்லி எருமை மாதிரி கொழு கொழுன்னு இருக்காருப்பா.
என்ன மாமாவா?
ஆமா.
அம்மாவுக்கு பொண்ணு தப்பாம பிறந்திருக்கா பிறந்திருக்கா.
ஐயா ஐயா, இதுக்கே இப்படி கோவப்படுறீங்களே?
என்ன
நான் எருமையா இருக்கும் போது உங்க பொண்டாட்டியை எப்படி எப்படி பாத்துருக்கேன் தெரியுமா? இங்கதானே குளிப்பாங்க.
எப்படி எப்படி பார்த்தானோ நானே முழுசா பார்த்ததில்லை.
வா, வெக்கப்படாம வா. ம், ஏன் என்கிட்ட இப்படி குந்திக்க? குண்டலி என்ன புடிச்சிருக்கா? என்ன புடிச்சிருக்கா?
போங்க நீங்க. மனுஷனா மாறிட்டீங்களே தவிர மாட்டு குணம் அப்படியே இருக்கு. முற்ற புத்தி இன்னும் போகவே இல்லையே. சீக்கிரம் பாலை குடிச்சிட்டு வந்து படுங்க.
பாலா முக்கியம். கொஞ்சம் புண்ணாக்கு, கொஞ்சம் பருத்தி கொட்டை, கொஞ்சம் வைக்கல், இதுகெல்லாம் கழனி தொட்டியில போட்டு கலக்கி அப்படி உறிஞ்சு குடிச்சா எப்படி இருக்கும்?
ஐயோ, நீங்க பேசுறத பார்த்தா மறுபடியும் மாடா மாறிடுவீங்களோன்னு பயமா இருக்கு.
உனக்கு விளக்கு எரிஞ்சாதான் பயமா இருக்கும். விளக்க அணைச்சிட்டேன் பயமெல்லாம் போயிரும். விளக்க அணைக்கட்டுமா?
போங்க.
ஐயோ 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 ஐயோ, நடக்காது, நடக்க கூடாது, கொடுக்க மாட்டேன். அந்த எருமை மாட்டு பயலுக்கு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்.
என்னங்க என்னாச்சு? ஐயோ, நேத்தெல்லாம் நல்லா தானே இருந்தீங்க, இப்ப என்னங்க ஆச்சு? என்னாச்சு சொல்லுங்க.
ஏண்டி, நம்ம மாப்பிள்ளை இருக்கானே, அவன் எருமை மாடா இருந்து மனுஷனா மாறினவன் தானே.
ஆமா,
நம்ம பொண்ணு அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து முதல் இரவு அன்னைக்கு மறுபடியும் எருமாடா மாறிட்டான்னா.
நீங்க என்ன சொல்றீங்க?
இப்ப கண்டேன்டி, கண்ணார கண்டேன், கனவுல கண்டனே. எங்கடி அந்த எருமை?
என்ன மாம்ஸ் கூப்பிட்டீங்களா?
மாம்சா மூக்க நாயகர் அறுத்துருவேன். எருமை பயல, இனிமே வீட்டுல இருக்க கூடாது, போடா வெளியில.
மாமா, நான் மாடு இல்ல, நான் மனுஷன்
அப்பா அவரை விட்டுருங்கப்பா.
நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
தான். ஐயோ, மாடுன்னு போய் சொன்னேன். ஐயோ ஐயோ ஐயோ,
போடா போடா போடா.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ஏட்டையா, நல்ல நேரத்துல வந்தீங்க. இனிமே இந்த எரும மாடு என் வீட்டுல இருக்க கூடாது.
இவன் எரும மாடே இல்ல. உங்க எரும மாடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல பத்து படி பால் கறக்குன்னு பொய்ய சொல்லி பக்கத்தூர் கடுக்கங்காரங்கிட்ட இவன் வித்துட்டான். அவன் ராத்திரி பூரா ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு சொட்டு பால் கூட கறக்கலன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கான். ஏய், எங்கடா அவன் கடுக்க?
வச்சிருக்கங்க மார்வாடி இடையில.
எங்கடா?
ஐயோ, திருட்டு பயலா நீ? இதை விட எரும மாடாவே இருந்திருக்கலாமடா.
மாட விடுங்க, முத மனுஷன் நம்புறீங்கல்ல?
போடா ஜெயிலுக்கு.
மாமா, என்னையும் அவரையும் ஒரே ஜெயில போடுங்க மாமா.
ஆமாங்க, கொஞ்சம் பெட்டு தலையில நல்லா இருக்கட்டும்.
நாங்க என்ன லாட்ஜா நடத்திக்கிட்டு இருக்கோம்? முட்டி முட்டிக்கு பேசுறோம்.
மாமா, அவர் இல்லாம உயிரோட இருக்க மாட்டேன்.
வாணி, கொஞ்சம் நீங்க வாணி.
இது வந்துட்டேங்க.
ஒண்ணு இல்ல, உன் பொண்ணை இந்த பயல உயிருக்கு உயிரா நேசிக்கிறாங்க போல் இருக்குது. சட்டு விட்டு ஒரு கல்யாணத்தை முடிச்சிட.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் மறுக்கவா போறேன்?
யாரு இது குறுக்கால?
அது அப்பண்டா குத்துக்கல்ல மாதிரி நான் ஒருத்தங்க நிக்கிறேன். என்ன கேட்காம அவ கல்யாணத்தை நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்றீங்களா?
யோ, அண்ணன் தங்கச்சி நாங்க முடிவு பண்ணா வேற எவன் வந்து முடிவு பண்ணுவான்?
அண்ணன் தங்கச்சியா?
ஆமா.
அண்ணன் தங்கச்சியா? இது வரைக்கும் நீங்க அப்படித்தான் பழகுனீங்களா? என்னால நம்ப முடியலையே.
அதுக்காக பாசமல்ல நடிச்ச மாதிரி நடிச்சாயா காட்ட முடியும்? சுத்த பைத்தியக்காரனா இருக்கிறிய. உன்ன சொல்லி குத்தம் இல்லையா? நீ வேலை செய்யற பாரு, அந்த இடம் அப்படியா?
அது கிடக்கட்டு மச்சான். மச்சான் என்ன இருந்தாலும் மச்சான், இந்த திருட்டு பையனுக்கு என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்.
மாமா, உங்களை தான்.
என்னையா இவனையா?
நேத்து ராத்திரி நானும் இவரு திருடாதே படம் பார்த்தோம். அதுல இருந்து இவர் திருந்திட்டார் மாமா.
எப்படி
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு எம்ஜிஆர் பாட்டினாருங்க, திருத்திட்டேன்.
எம்ஜிஆர் படம் பார்த்து திருந்தாதவனே இந்த நாட்டுல கிடையாது. மச்சான், இவனை நம்பி உன் பொண்ணை குடு. ஏன்னா இவன் திருந்திட்டான். வரட்டா? வரேன். வாணி, வரட்டுமா?
வாங்க.
மச்சான் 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 தான் மச்சான் தான் மச்சான் தான்.
வழியுடியா போறையா போறையா.
மாப்பிள மாப்பிள மாப்பிள.
மாமா.